ஜெய்வராகி. அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆஷாட நவராத்திரி திருவிழா மேச்சேரி சுயம்பு யமவாராகி அம்மன் ஆலயத்தினுடைய சார்பாக பக்தர்களை அனைவரையும் வருக வருக என்ற அன்போடு அழைக்கின்றோம். மடிமாலையினுடைய விரதம் முதல் கட்டமாக எல்லாருக்கும் கொடுத்து கொடுக்கிறதற்காக பெயரை பதிவு செஞ்சப்பட்டு இருக்கு. வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி விடியற் காலையில, அதாவது இருபத்தி நாலாம் தேதி இரவு அமாவாசை புனித பூஜை முடிஞ்சு இருபத்தி ஐந்தாம் தேதி காலையில கண்டிப்பா மாலை எல்லாருக்கும் கொடுத்துருவோம். மாலை வேணுன்றவங்க கண்டிப்பாக முன்பதிவு பண்ணிக்கிங்க. மாலை என்பது வந்து இது மாலையோ நம்ம விரதம் இருக்கிறதோ இருமுடியோ அது சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. வருட வருடம் அம்பாள் தன் பக்தர்களுக்காக ஒவ்வொரு பொருளை சொல்லுவாங்க. அந்த பொருளை தான் அம்பாளுக்கு வந்து படைக்கப்பட்டு எடுத்து வரக்கூடிய விஷயமா இருக்கும். போன வருடம் நவதானியம் சொல்லி எடுத்துட்டு வந்த குடும்பங்கள் கிரகத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து குறைந்து அவர்கள் வாழ்வில் ஏதோ ஒரு சிறு உயர்வை நாசம் அடைஞ்சோம் அப்படின்னு நீங்க சொன்னது ரொம்ப நன்றி. அதே போல இந்த வருடம் அம்பாள் சொல்லி இருப்பது என்னன்னா, ஒரு தேங்காய், ஒரு வெல்லம், அதாவது வெல்லம் எந்த வெல்லம் வேணாலும் இருக்கலாம், ஒரு வெல்லம் மூன்று எலுமிச்சை பழம் கொண்டு அம்பாளை பூஜிக்க வேண்டும், யாகத்தில் சமர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரூபமாக பக்தர்கள் அதற்கு தயாராகிக்கிங்க. அந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நாங்கள் அதற்கு உண்டானதையும் நாங்கள் சொல்லிடுவோம். மட்டும் இல்லாமல் ஒரு மடிமாலையினுடைய சக்தி என்பது என்னன்னா, நீங்க ரொம்ப குழம்பிக்க வேண்டாம். நாம அவங்க கிட்ட சொன்ன போடல, இவங்க கிட்ட சொன்ன போடல அப்படின்னு. அதாவது ஒரு கோவிலுக்கே அந்த கடவுள் நினைத்தால்தான் நாம் அங்க போக முடியும் அப்படின்ற பட்சத்தில இது அம்பாள் தன் கழுத்தில் இருபத்தி நான்கு மணி நேரம் சுமந்தாள். அவ்வளவு மடிமாலையை தன் பக்தர்களுக்காக அம்பாள் சுமந்து தவத்தை மேற்கொண்ட மாலை எல்லாருக்குமா அது கிடைச்சிரும் அப்படின்றது வந்து கண்டிப்பா அதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அம்மா என்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மடிமாலை நான் யாரிடம் செல்வேன் என்று இருக்கின்றதோ அவர்களுக்காக கண்டிப்பாக நான் போய் சேருவேன். அவர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது, இந்த நோம்பினை கடைபிடிக்கும் பொழுது எந்த விதமான தடையும் இல்லாமல் அவர்களை நானாகவே பாவித்து நானே அந்த விரதத்தை முடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மடிமாலை அணிவிச்சு வந்தால் என்ன நடக்கும், எங்களுக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியல அப்படின்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக மடிமாலை தன் மனிதர்கள் மனிதனுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், சுமைகள், இதுல எண்ணிலடங்காத அழுகைகள், பிள்ளைகள் பேச்சு கேட்காமல் போதல், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருத்தல், குழந்தை பாக்கியத்திற்காக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த விரதத்தை கண்டிப்பாக கடைபிடித்து அன்னையினுடைய வெண்பட்டு தரிசனம் பார்ப்பது மிகவும் முக்கியமான ஒன்று. வெண்பட்டு தரிசனம் பார்த்தவர்கள், தவயோக தீபத்தை பார்த்தவர்கள் கண்டிப்பாக இழந்ததை மீண்டும் பெற்றதுதான் அதிகம். அதனால இந்த மடிமாலை அவங்க போடல இவங்க போடல நம்ம சொல்லி யாரும் அது பண்ணிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொன்னீங்க. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இந்த மடிமாலை யாருக்கு போய் சேரணும்னு முடிவு இருக்கோ கண்டிப்பாக அவங்களுக்கு போய் சேர்ந்தே தீரும். இது அம்மாவினுடைய வேலை. அந்த தாய் அவளுடைய புகழையும் மடிமாலையை பற்றியும் சொல்வதுதான் நம்ம வேலையோ தவிர அந்த மாலை கழுத்தில் விழ வைப்பது அந்த தேவியினுடைய சத்தியமான உண்மை. அதனால வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி எல்லா பக்தர்களும் வந்துருங்க மடிமாலை பெறுவதற்கு. இருபத்தி நாலாம் தேதியே வந்துருங்க. அம்மாவினுடைய அமாவாசை பூஜை நடக்குது. ஜெய்வராகி.